அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த நூற்றி தொண்ணூத்தைந்தாவது நாளை எட்டியிருக்கிறோம். அதில் இன்னொரு ஆவலோடு எதிர்பார்த்திருந்த இஸ்ரேலுடைய தாக்குதல் ஈரான் மீது விழுந்ததா இல்லையா என்பது இப்பொழுது கேள்வி. இஸ்ஃபஹான் இந்த ஏர்போர்ட்டை தான் தாக்கியதாகவும் அதுக்கு ட்ரோன்ஸ்களை பயன்படுத்தியதாகவும் இஸ்ரேல் சொல்லவில்லை. இன்று காலையில் நடந்த தாக்குதல் இஸ்ரேலினுடைய பின்னணியில் நடந்ததுதான் என்று அமெரிக்கர்கள் சொல்லுகிறார். நியூயார்க் டைம்ஸு அதை சொல்லுகிறது. சரி, அடுத்து நம்மளுடைய ஈரான் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஈரான் ரெண்டு ட்ரோன்ஸ் லோ ஆல்டிடியூடில், ஈரானியன் டிவி லோ ஆல்டி ஆல்டிடியூடில், அதாவது குறைந்த அளவு உயரத்தில் ரெண்டு ட்ரோன்ஸ் வந்தது எங்கள் இஸ்ஃபஹானை நோக்கி. நாங்கள் அங்கு இருந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணோம். அதில் ஒன்று ரெண்டு எக்ஸ்ப்ளோஷன் நடந்தது. எந்த கேஷுவாலிட்டி எங்கேயும் கிடையாது. எந்த தாக்குதலும் எங்கள் மீது விழவில்லை. ரெண்டாவது, தாக்கியதாக சொல்லப்படுகின்ற, அதாவது இஸ்ரா இஸ்ரேலின் சார்பில் சொல்லப்படுகின்ற அமெரிக்காவினுடைய பத்திரிகைகள் மிசில் தான் பயன் மிசில் பயன்படுத்தப்படவில்லை, ட்ரோன்ஸ் தான் பயன்படுத்தப்பட்டதுன்னா, அப்போ ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ்ல இருந்தால் போயிருக்குன்னா எந்த பேஸ்ல இருந்து போயிடுச்சுங்கிறது இனிமேல் தான் கன்ஃபார்ம் ஆகும். ட்ரோன்ஸ் தான் போச்சுது, ஆனால் இஸ்ரேல் தான் அதுக்கு பின்னணியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை தாக்குறதோ அதனுடைய சிவிலியன் ஏரியாவை தாக்குறதோ எங்களுடைய இஸ்ரேலுடைய நோக்கம் இல்லை. வேறு அமெரிக்கா வழக்கம் சொல்லுது. அப்போ நான் சொன்ன அந்த ஃபேஸ் சேவிங் ஸ்ட்ரைக் இருக்கு பற்றியெல்லாம், அதாவது அடிச்சுட்டா நானும் திரும்ப அடிச்சுட்டா இனிமேல் கண்டுக்கப்படாதுங்கிற மாதிரி ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது என்பதுதான் உண்மை. அது வந்து ட்ரோன்ஸ் வழியாக தான் நடந்திருக்கு. அதை வந்து அவங்க ஏர் சிஸ்டம் பார்த்துருக்கு. இஸ்ஃபஹான் இஸ்ஃபஹான் வந்து ஒரு பெரிய ட்ரேடு சென்டர் எங்க ஈரானில். இந்த ட்ரேடு சென்டரில் அந்த வியாபார தளத்தில் முன்னணியில் நிற்பது யூதர்கள். You textile industry ஃபுல்லாக அவங்க கையில் இருக்கு. ஏன்னா யூதர்கள் இஸ்ரேலில் வா ஈரானில் வாழ போன பிறகு வட்டி தொழிலை அறவே விட்டு விட்டார்கள். இந்த தொழிலில் வந்து வியாபாரத்தில் அதிகமாக லாபமும் இருக்கிறது, ஒரு மன அமைதி இருக்கிறது என்பதனால் அந்த தொழிலை அதிகமாக செய்து வருகிறார்கள். டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் அவங்க தான் ஃபஸ்ட். நான் ஏற்கனவே ஈரானில் யூதர்கள் வாழுகிறார்களா இல்லையாங்கிற காணொலியில் அதை பதிவு செய்து இருக்கிறேன். அவர்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியில் இவர்கள் ஒரு அது தப்ரேஸ் ஏர்போர்ட்டுக்கு நாங்கள் வந்து அனுப்பினோங்கிறது ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு தாக்குதலாக சொல்ல முடியாது. ராய்டர்ஸ், பாலஸ்தீன் கிரானிக்கல் போன்றவையெல்லாம் தெளிவாக சொல்லுகின்றன. அங்கே ஒன்றும் பெரிய சேதம் ஒன்றும் இல்லை, ஒரு தாக்குதல் மாதிரி ஒன்று நடந்தது. அவங்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அதை தயார் பண்ணிட்டு இன்னும் ஒரு பத்து நாளைக்கு நாங்கள் அடித்தோம், அது அங்கே பெரிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் பெரிய இதை ஹோலை உண்டாக்கிச்சு அப்படி இப்படிலாம் இல்லை. ரெண்டு மணி நேரம் ஈரான் வந்து இன்டர்சிட்டி ஃப்ளைட்டெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி விட்டுடுது. இதுதான் அங்கே நடந்தது. அதனால் இஸ்ரேலு அடிச்சுனே அடிச்சுட்டேன்னு சொல்லலாம். இதில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலு நம்ம ஊடகங்கள் ஊதி பெரிதாக்குது. இஸ்ரேல் வந்து ஈரானுடைய அணு ஆயுத தளங்களை தாக்குமா ஒரு கேள்வி. இந்த அணு ஆயுத தளங்களை தாக்க முடியல. எஸ்தக் பிரீக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னையிலிருந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவர் சொன்னார், நீ எங்களை ஏமாத்திக்கிட்டே இருந்த, காலம் முழுவதும் காலம் முழுவதும் ஈரான் வந்து அணு ஆயுதத்தை பெற்று விடாமல் தடுத்து கொண்டு இருக்கிறேன், அதற்காக நான் ஈரானுடைய அணு ஆயுத தளங்களை, அது உற்பத்தி கூடங்களை, அதன் ஆராய்ச்சி மையங்களை எல்லாம் நான் தாக்கி விட்டேன்னு சொன்னேன். ஆக்சுவலாக நடந்தது என்னான்னு சொன்னால், நீ வந்து அங்கே சில தளங்களை தாக்கி, சில ஏரியாக்களை தாக்கி புழுதியை கிளப்பிட்டு அந்த புழுதி புழுதின்னு ஒரு பகுதியாக நான் தாக்கிட்டேன் தாக்கிட்டேன்னு. ஒரு நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை தாக்குறதுங்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அதிலிருந்து வரக்கூடிய புகைகள், அதிலிருந்து வரக்கூடிய உயிரிழப்புகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீ எங்களை பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க, why you are lying to your own பீப்புள்னு கேட்டார் எஸ்தக் பிரீக் கேட்டார். அது அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை அவங்க தாக்கலை. இப்போ இதில் என்ன ஆகி போச்சுன்னா, சும்மா இருந்த புலியை சு சீண்டி விட்டாங்கிற மாதிரி ஈரான் நேற்று சொல்லியிருக்கு, என் நியூக்ளியர் அணு ஆயுதத்தை பற்றி நாங்கள் மறுபரிசீலனை செய்ய போகிறோம். ஏன்னா பக்கத்தில் இருக்கான், வெப்பன் கிரேடுக்கு பக்கத்தில் இருக்கான், ஐஏஇஏ ஏமாத்திட்டு இருக்கேன். நான் ஏற்கனவே அதை ஒரு தனி காலநிலையில சொன்னேன். இப்போ வெப்பன் கிரேடுக்கு போக போகிறான். ஏன்னா இது வரைக்கும் உலமாக்கள் தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இனி உலமாக்கள்கிட்ட அவங்க ஒரு பதில் சொல்லிடுவாங்க, இஸ்ரேல் அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் போது நம்ம சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டா இருக்க முடியும். அதுக்கு உலமாக்கள் என்ன சொல்றாங்கிறத பொறுத்து அது இனிமே தன்னுடைய நியூக்ளியர் அதாவது அணு ஆயுத உற்பத்தியில் இறங்கலாம். இது ஒரு பெரிய ஆபத்தை அந்த ஏரியாவில் உண்டாக்கும். அடுத்தால இஸ்ரேல் ஒரு பொய்யை கட்டி விட்டது. தன் மீது நடக்க தா தாக்குதலில் டமனோயா ரியாக்டர் என்று சொல்லக்கூடிய நியூக்ளியர் ரியாக்டரை இஸ்ரேல் தா இது ஈரான் தாக்கிய. ஈரான்ல இருந்து வந்த எல்லா ஏவுகணையும் எங்கேயோ போயிட்டு எங்க ஊருக்கே வரல, விலாசம் தெரியாம அது சுத்திக்கிட்டு இருந்தது வானத்துலன்னு சொல்லிட்டு இருந்தவன் இப்போ எங்க நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை மட்டும், அதாவது அணு உலையை மட்டும் அவங்க தாக்குனாங்கன்னு சொல்லுறது பொய் அப்படின்னு சொல்லி ஈரான் சொல்லியிருக்கு. ஒருவேளை இதை ஈரான் வந்து ஈரானுடைய ஃபெசிலிட்டிஸை தாக்குறதுக்கு இவன் ஏற்பாடு பண்றதுக்கு முன்னாடி ஒரு கோயாபல்ஸ் பொய் சொல்லுவாங்கல்ல, வருது வருது வருது, வெறி பிடிச்ச நாய் வருகிறது, வெறி பிடிச்ச நாய் வருகிறது, அப்புறம் தான் கல் எடுத்து அடிக்கிறது ஈஸியாக இருக்குன்னு, அந்த மாதிரி பொய்யா இருக்குமான்னு தெரியல. ஆனால் ஈரானுடைய எந்த ஃபெசிலிட்டிகளையும் போக முடியாது. ஏன்னா அதெல்லாம் அண்டர் கிரவுண்டில் இருக்கு, எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. இது வரைக்கும் அமெரிக்காவுக்கே தெரியாது. இவ்வளோ நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டு அமெரிக்காவும் ஈரானும் ஈரானுடைய நியூக்ளியர் சயின்டிஸ்டெல்லாம் கொலை செய்திருக்காங்க. ஆனாலும் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் எங்கே இருக்குன்னு அவங்களுக்கு தெரியல. பல முறை, பல ஆயிரம் முறைன்னு சொல்லுவேன் நான், அதை கவனிச்சுட்டே இருங்க. முயற்சி செய்தும் எந்த தளத்துக்கு பக்கத்துலையும் போக முடியல. எங்கன்னா ஒரு இடத்துல குண்டை போட்டுக்கிட்டு அது வந்து அவங்களோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை தாக்கிட்டேன்னு இஸ்ரேலிய மக்களை ஏமாற்றி கொண்டு இருந்திருக்கலாம் என்பது இஸ்ரேலோட இவங்களே சொன்னாங்க. அப்போ ராய்டர், பாலஸ்தீன் கிரானிக்கல், ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அல் ஜசீரா எல்லாம் வந்து இஸ்பஹானை நோக்கி ட்ரோன்ஸ் போனது உண்மை, அதை அவர்கள் தடுத்தது உண்மை என்று சொல்கிறார்கள். இஸ்ரேலும் இஸ்ரேலின் சார்பில் பேசக்கூடிய அமெரிக்கர்களும் அங்கே எதுவும் டேமேஜ் நடந்ததாக ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால இந்த ஃபேஸ் சேவிங் அட்டாக் வந்து ஓரளவுக்கு முடிஞ்சு போச்சு. அடுத்தால என்ன நடந்து போச்சுன்னா, இதெல்லாம் மொத்தமாக ஒரு விஷயத்த நம்மகிட்ட இருந்து டைவர்ட் பண்ணுது. காசா என்னாச்சு, டனல்ஸ் என்னாச்சு, ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்லப்பட்ட அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய கதை என்னாச்சு, ஹமாஸை முத்தா அழிக்கிறது என்னாச்சு, அதெல்லாம் ஒன்றும் நடக்கலைங்கிறதா உண்மை. நேற்று காசா பகுதியில் நுசிரத் கே ரிஃப்யூஜி கேம்பை அட்டாக் பண்ணிட்டு இருந்தான்ல, அங்கே ஒரு பூபி டிராப்ஸை வச்சுட்டாங்க. அல் முகீராங்கிற இடத்துல ஒரு பூபி டிராப்ஸை வச்சுருக்காங்க. என்னன்னா டனல்ஸ் மாதிரி தெரிஞ்சிருக்கு, கொஞ்சம் தண்ணி கட்டி கிடந்திருக்கு. ஏன்னா இப்போ அங்கே நல்ல மழை பெய்யுது, தண்ணி அடிக்கடி அது இந்த நுசுரத் ஏரியாவில் மேலேயும் கீழேயும் வந்து போயிட்டு இருக்குமா. உடனே நம்ம எலைட் ஃபோர்ஸ் இருக்கிறாங்களே, இஸ்ரேலோட எலைட் ஃபோர்ஸ் உள்ளே போயிருக்காங்க, டொப்புன்னு தட்டிருக்காங்க, எல்லாம் போய் சேர்ந்துட்டான். Buried in the sand cannot be ரெக்கவர்டுன்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலு என்ன சொல்லுதே, அவங்களெல்லாம் மண்மூடி போய்விட்டார்கள், அவங்கள அங்கிருந்து எடுக்க முடியாது அப்படின்னு. வேற ஒரு சோகமான செய்தியும் வந்திருக்கு. அந்த பெய்த் ஹானூன்ல நேற்று நேரடியாக ஆம்புஷில் நிறைய இஸ்ரேல இஸ்ரேலினுடைய இராணுவ இராணுவத்தினரை அழித்திருக்கிறார்கள். அதுவும் நடந்திருக்கு. அதே நேரத்தில் இப்போ காசா ஃபுல்லாக கண்ட்ரோலில் வந்துட்டா, அதே நார்தன் காசா வந்துட்டா, அந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு அஸ்கலான் வரைக்கும் நேற்று ஏவுகணைகள் அடிச்சிருக்காங்க. யாரு? ஹமாஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அஸ்கலானை இவங்களும் அடிச்சிருக்காங்க, ஈராக்கில் உள்ள இதை அடிச்சிருக்கு, ஹிஸ்புல்லாவும் அடிச்சிருக்கு. அந்த ஏரியாவில் இருக்க செட்டில்மெண்ட் அவ்வளோ வெக்கேட் பண்ணுறதுக்காக செய்திருக்காங்க. அடுத்தால பத்து நாளாக பெரிய அநியாயம் என்னன்னா, இஸ்ரேல் மக்களுக்கு பத்து நாளாக வார் கேபினெட்டில் Iran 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 missile attack பண்ணியாச்சா, அதுக்கப்புறம் ஈரான் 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 மீது தாக்குதல், ஈரான் ஹாஸ்டேஜை பற்றி பத்து நாளாக வார் கேபினெட்டில் பேசாமல் வெளியில் வந்து சொல்லலாம், ராப்பகலாக அவங்கள மீட்கிறது தானே வேலை செய்துக்கிட்டு இருக்கேன்னு. இந்த உலகமாக பொய்யனுக்கு நான் சற்றும் குறைஞ்சவன் இல்லைன்னு அமெரிக்கா சொல்கிறது போய், நாங்கள் வந்து நேற்று கூப்பிட்டு எல்லா யூதர்களையும் கூப்பிட்டு அமெரிக்காவில் பைடன் சொல்லியிருக்காரு, ஹாஸ்டேஜஸை மீட்கிறத பற்றி தான் நாங்கள் கவலைப்படுறோம், இருக்க இடத்தையே கண்டுபிடிக்கலடா, என்னவோ யுத்தத்தில் மேலே ஈரானுக்கு மேலே நிற்கிறோம், ஈராக்கு மேலே நிற்கிறாங்கிற அவன் அழைத்து செல்லப்பட்டவர்களை எங்கே வைத்திருக்கிறான் என்பதை கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு கோலப்பைகை தான் நீக்கம். அடுத்தால நேற்று சிஃபா ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளால ஒரு பெரிய ரிசர்ச் ஒரு நாலஞ்சு நாளாக நடந்துகிட்டு இருக்கு. யாரு? நம்ம ஹமாஸ் போராளிகளுக்குள்ள ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ். அங்கே இருந்த ஆயிரம் பேருக்கு கணக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த பயில வந்து இப்போ ரெண்டாவது அட்டாக்ல முதல்ல வந்தான்ல, அதுக்கு ஒரு நாள் கழிச்ச பிறகுதான். குறிப்பாக நம்ம நேர ஒரு ஆளே போட்டிருந்தார், ஏன் கண்ட இடத்துல எல்லாம் சண்டை போடாங்க, சிஃபா ஹாஸ்பிட்டல் நேரே அடிச்சு நேரே வந்து சண்டை போடுவாங்கன்னு அன்னைக்கு வந்தாங்க. நேரே சண்டை போட்டு அடிச்சு ஒடிச்சு கடைசியில் ஒரு சாட்டர்டேல அல் அராபான்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஆம்புஷ் ஒன்று நடந்து அதில் அறுநூறு பேர் இறந்ததுல தான் ஓடுறாங்க.
ஆனால் அதுக்குள்ளால ஒரு ஆயிரம் பேரை சிஃபா ஹாஸ்பிட்டல் இருந்தவங்களை காணாமல் ஆக்கியிருக்காங்க. முப்பது பாடி தான் கிடைச்சிருக்கு. அதில் சில உடம்புகள் பெண்களுடையது, அவர்களுடைய கைகள் கட்டப்பட்ட நிலையில் அவர்கள் கொலை சுட்டு கொல்லப்பட்டிருக்கலாங்கிற செய்தி வந்திருக்கு. அதனால இப்போ நமக்கு ஒன்றும் புண்ணியப்படாத இந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸு இருக்கு பாருங்க, அவங்க அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணுறாங்க இஸ்ரேலுடைய இராணுவத்தினருக்கு. யார்? நெத்தன்யாகுக்கு இல்லை. அமெரிக்கா நினைச்சா புட்டினுக்கு உடனே அரெஸ்ட் வாரண்ட் இது பண்ணும், ரஷ்யாவினுடைய தலைவருக்கு, ஆட்சியாளருக்கு, பிரசிடென்ட்டுக்கு. ஆனால் இங்கே அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதில் ஒருத்தன் கரீம் கான் ஒருத்தன் தான் ப்ராசிக்யூட்டராக இருக்கான். அவன் இந்த பாலஸ்தீன மக்களுக்கு செய்கிற துரோகத்துக்கு அளவே கிடையாது. அவனே இப்போ இங்கே நடந்தது சிஃபா ஹாஸ்பிட்டல் நடந்தது எல்லாம் வார் கிரைம்ஸு என்ன சொல்லி ஒரு வாரண்டை இஷ்யூ பண்ணியிருக்கான். அது இப்போ இஸ்ரேலில் பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுப்பிறகு நெத்தன்யாகு ஒரு ரெண்டு ட்ரோன்ஸை விட்டு இந்த ஃபேஸ் சேவிங் அட்டாக் இருக்குல்ல, ஃபேஸ் சேவிங் அட்டாக், அதாவது ஒரு தாக்குதல் தான். இனிமேல் ஈரான் என்ன பதில் சொல்லுமோ, யார்கிட்டையும் பதுங்கு குழியிலிருந்து வெளியில வராதீங்கன்னு சொல்லியிருக்கேங்கிறான். அப்படி இருந்து நேற்று ஆயிரம் பேர் வந்து ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து இந்த ஹாஸ்டேஜஸ் இஷ்யூல வெளியில டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு ரிக்டு டியூனல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது இஸ்ரேலிய இராணுவம் வந்து நாங்கள் இதை கண்டுபிடிச்சிட்டோம், டனல்ஸை கண்டுபிடிச்சிட்டோன்னு உள்ளே போகும்போது அது வந்து பார்த்தோம், நல்ல அழகாக நிறைய பேர் வந்துட்டான், அதனால் தட்டி விட்டோம், அதுவும் அழிஞ்சு போச்சு அப்படின்னு. ஒரு வேளை இஸ்ரேலு இந்த ஒரு கிலோமீட்ரு அரை கிலோமீட்டரில் இப்படி உனக்கு பூ பூபி ட்ராப் வச்சுருக்கேன் பாருங்க. அதாவது டனல்ஸை கெட்டும் போதே பிளான் பண்ணியிருக்கானோ, இதெல்லாம் இவனுக்கு டனல்ஸ் மாதிரி காட்டி உள்ளே கொண்டு வர வச்சு சாவடிங்க. நான் என்ன அருமையான திட்டம் பாருங்க, எவ்வளோ வருஷமாக போட்டான்னு தெரியல. இப்போ லெபனானில் டனல்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேயே போட்டதுன்னா இவனும் நாற்பது வருஷம்னு சொல்கிறான். அப்போ எண்பது தொண்ணூறுகள்லேயே இந்த டனல்ஸை ஏற்பாடு பண்ணிட்டான். அதில் நேற்று நிறைய பேரை கொலை செய்திருக்காங்க. அடுத்து இவ்வளவும் வாங்கி கேட்டிருக்கேன்னா இவனால் முடிஞ்சது ரஃபால போய் கொண்டு போட்டிருக்கான். இந்த இதில் கான்யூனிஸை பற்றி இப்போ ரெண்டு நாளாக தான் பேச்சு இல்லை, கான்யூனிஸை பற்றி ரெண்டு நாளாக பேச்சு இல்லை. ரெண்டு நாளாக ராத்திரி யார் அட்டாக் வருங்கிற பயம் இல்லாமல் காசா பகுதி மக்கள் தூங்குறாங்க. நார்தன் காசாக்கு உணவுப் பொருள் போகுது, நிறைய இம்ப்ரூவ்மெண்ட். ஆனால் நேற்றும் முப்பது நேத்தோட முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பேர் இறந்திருக்கிறார்கள், எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபது பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். அதாவது நேற்று மட்டும் எழுபத்தி ஒரு பேர் இறந்து போய்விட்டதாக கணக்கு வருகிறது. அடுத்தால இந்த இந்த சஸ்பென்ஸ் அடிப்பானா அடிக்க மாட்டானான்னு போச்சு இல்லையா. அடுத்தால ஹிஸ்புல்லா. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஹிஸ்புல்லா தான் சென்டர் ஸ்டேஜில் இருக்குது. நீங்கள் எல்லா பிரிண்ட் மீடியா, எலக்ட்ரானிக் மீடியா இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா லெபனானோட அட்டாக்கை பற்றி தான் நிறைய பேசுகிறாங்க. அட்டாக்கு பொறுக்க முடியாது. நேற்று பாஸ்பரஸ் குண்டுகளை இவன் பய அமினிஷன்ஸ், அதாவது பாஸ்பரஸ்ன்னு சொல்லக்கூடியது நேற்று உடம்புல பட்ட உடனே எரிச்சிரும். அதையெல்லாம் நேற்று பயன்படுத்தி சில கிராமங்களை தாக்கி இருக்கிறார்கள். ஆனால் அவங்க வந்து ரம் ரம்தா சைட்டுங்கிறத ஃபுல்லாக அடிச்சிருக்காங்க அந்த சீஃபா ஃபார்மில். அடுத்த மாதிரி மாயம் பரூச் செட்டில்மெண்ட் அதை ஃபுல்லாக காலி பண்ணியிருக்காங்க. ஒரு செட்டில்மெண்ட்டாக அடித்து அவனு எல்லாம் இப்போ டெல்லவியை நோக்கி ஓடுறாங்க. ஓடுறதுக்கு இடம் இல்லை. அங்கே ஓடுறதுக்கு இடம் இல்லைங்கிறத விட பதுங்கு குழியில் இருக்கிறதுக்கு இடம் இருக்கான்னு தேடணும், அப்படி இருக்குது. அடுத்தல இப்போ நைன்டி ஃபஸ்ட்டு டிவிஷனோடைய ஹெட் குவார்ட்டர்ஸை தாக்கியிருக்கான், அதில் இருந்தவங்கெல்லாம் இறந்துருக்காங்க. அடுத்தது மெரோன் பேஸ். இந்த மெரோன் பேஸை தான் இஸ்ரே ஈரானுடைய இதுவும் குறி வச்சுது, ஈரானுடைய இதுவும் குறி வச்சு தாக்கிச்சு. அந்த முரேன் பேஸை இவங்களும் திரும்ப அடிச்சிருக்காங்க. அதனால வந்து ஒன்றும் செய்ய முடியாமல் திணறிட்டு இருக்கான். ஆனால் இப்பொழுது இஸ்ரேலு வேற வழி இல்லாமல் ஹிஸ்புல்லா கூட ஒரு டைரக்ட் யுத்தத்தை ஆரம்பிக்கவில்லை என்று சொன்னால் இஸ்ரேல் பறி போய்விடும். நார்தன் இஸ்ரேல், அதாவது லெபனான்ல இருந்து கைப்பற்றின இடமெல்லாம் பறி போய்விடும் என்று இப்பொழுது ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லா என்கிறார்கள். இதே நேரத்தில் ஹிஸ்புல்லா தாக்குதல் தான் மையப்பகுதி வந்து நிறைய வச்சு காய்ச்சிருக்காங்க. நேற்று மட்டும் நூறு பேருக்கிட்ட பல்வேறு கேதரிங்களையும் அடிச்சிருக்காங்க. அடுத்தது ஹவுத்திஸ். ஹவுத்திஸு நாங்கள் நாலு அட்டாக் நேற்று பண்ணியிருக்கோம், அதோட தொண்ணூத்தெட்டு அட்டாக் ஆச்சு. இல் இலாட் போர்ட்டையும் நாங்கள் அட்டாக் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஹத்ரமவுத் ங்கிற ஏரியாவில் அவங்க அதில் வந்து இப்போ மழை பெய்துட்டு இருக்கு. இந்த ஏரியாவில் அவனை ட்ரோன்ஸ் அனுப்புனா நாங்கள் திருப்பி அடித்தோம். இன்னும் ஹவுத்தீஸும் தங்களுடைய பங்குக்கு நாங்கள் ஒன்றும் சும்மா இருக்கல. இப்போ எங்களுடைய பிரதானமான பணி வந்து சில கிராம பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இருக்கிறது, அதை சீர் செய்வதுதான் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது இந்த ஈரான் அடிச்சுது ஈரான் அடிச்சுது எங்கள் மேலே வலிக்கலை எங்கள் மேலே வலிக்கலைங்கிறாங்க இல்லையா, இன்னும் ரெண்டு எவிடன்ஸ் நேற்று கொடுத்துருக்காங்க. அதாவது பாலஸ்தீனில் வாழக்கூடிய பொதுமக்கள்கிட்ட போய் இந்த மிசில்லாம் ராத்திரி வந்துதானே, ஐயோ என்ன வெளிச்சமாக இருந்தங்க என்று சொல்லி எங்களுடைய கண்களால் நாங்கள் பார்த்ததை இவர்கள் இல்லை என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னது. அதுக்கு பிறகு ஏன்னா இதுக்கு நம்ம டெய்லி ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ கொடுக்க வேண்டியது இருக்கு. காரணம் ஒரு பொய்யை பரப்பிக்கிட்டே இருக்கான், எங்களுக்கு அடிபடலை எங்களுக்கு அடிபடலை எங்களுக்கு அடிபடலைன்னு. அப்போ நேற்று ஐ விட்னஸ் ஸ்டேட்மெண்ட் வந்துட்டா, அதுக்கு பிறகு இப்போ கான் ரேடியோ கான் பிராட்காஸ்டிங் கார்பரேஷனே சொல்லியிருக்கு, அந்த நவாட்டிம் பேஸில், அதாவது நவ் நவ்கோங்கிற டெசர்ட் ஏரியாவில் இருந்தேல அஞ்சு பேரும் கா காயமும் பட்டிருக்காங்கிறது உண்மை. இவங்க அங்கே நாலு மிசில் தான் உளுந்துனாங்க, ஆகவே உளுந்தது அஞ்சு. அந்த ஏர் பேஸை நம்ம யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு அது தகர்த்திருக்கிறது. அதனால அந்த மிசிலுடைய தனி பவர் வந்து நமக்கு ரொம்ப ஆச்சரியம் தரக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு. அதுக்கு பிறகு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட்லாம் இல்லைன்னு நாற்பது பர்சன்ட் சொன்னானா, நாற்பது பர்சன்ட் தான் உள்ள வந்தது, அறுபது பர்சன்ட் தாக்கிட்டோம்னு நேற்று எல்லா ஆய்வுகளுக்கும் பிறகு முப்பது பர்சன்ட்னு ஆக்கியிருக்காங்க. இதுக்கிடையில அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் எல்லாம் வர்றதுக்கு அந்த பக்கத்துல இருந்தே தாக்கிட்டோம் பிடிச்சிட்டோம் பறந்துட்டோம்னு சொல்லி அமெரிக்கா சொல்லிட்டு இருக்கு. நாங்கள் இல்லைன்னா இஸ்ரேல் அழிஞ்சிருக்கணும். ஏன் நீ நீ தானே அறிக்கை விட்ட இஸ்ரேலுடைய மிலிட்டரி ஃபெசிலிட்டிஸை தாக்குறதுல ஈரானுடைய தாக்குதல் அன்பிரசிடென்ட் இன் ஹிஸ்டரின்னு நீயும் சேர்ந்து தான் சொன்ன, அதனால பொய்யை சொல்லி ஊரை ஏமாற்றி கொண்டு இருக்கிறாதே இருக்காதீர்கள். நம்ம இதை நித்தம் அவங்க கிடைக்கக்கூடிய எவிடன்ஸை இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. காரணம் என்னன்னா, ஒரு தொடர் பொய் நடத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆனால் இஸ்ரேலில் இருந்து அமெரிக்காவிலிருந்து எல்லா ஊடகமும் சொல்லுது அவ்வளவு பிரிசிஷனாக தாக்குனாங்க. அதனால அவர்கள் எந்த யூஎன் சார்ட்டருடைய ஐம்பத்தொன்னாவது விதியை செல்ஃப் டிஃபென்ஸுக்கு கடைபிடிக்க வேண்டிய விதிகளில் எதையும் மீறவில்லை. இஸ்லாமிய ஒழுக்க மாண்பு வந்து சிவிலியன் ஏரியாவை அடிக்கிற இல்லைன்னு இப்போ அடிக்கிறான். யாரு? ஹிஸ்புல்லா வந்து நேற்று மரியம் பரூச் செட்டில்மெண்ட் அடிச்சிருக்கான். அதே மாதிரி கோட்ஸே செட்டில்மெண்ட்டை அடித்து விரட்டியிருக்கான். இதுல எல்லாம் கூட யாரும் காயப்படலை. செட்டில்மெண்ட்டுக்கு சைரன்ஸ் முதல்ல சத்தம் கேட்டோன்னா ஓடி போயிடான், அந்த பில்டிங் எல்லாம் இடிச்சிடான். இனிமேல் இந்த இடிபாடு கடையில் இஸ்ரேலிய இராணுவம் வந்து உட்காரும், அதை அடிப்பான், இராணுவம் சாவும். எவ்வளோ இவ்வளவு நிலையிலும் முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பது பேர் இறந்த பிறகும் அவர்கள் தங்களுடைய இஸ்லாமிய விதிமுறைகளை மாறாமலே இந்த யுத்தம் நடக்கிறது. அது ஒன்றே அவர்கள் ஜெயிப்பார்கள் என்பதற்கு ஒரு அடித்தளம். இணைந்திருங்கள், எல்லாவற்றையும் உங்களோடு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிறது அல்ஹம்துலில்லாஹ்.